முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது இல்லத்திற்குள் vavvalgal அடிக்கடி நுழைந்தால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் நமது குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வத்தினிடம் நமது இல்லத்திற்குள் இது போன்று அடிக்கடி vavvalgal நுழைகின்றது என்ற தகவல்களை தெரிவிக்க வேண்டும். ஆக நமது குலதெய்வத்தினுடைய திரு அருளால் ஏன், எதற்காக, என்ன காரணத்திற்காக நமது இல்லத்திற்குள் vavvalgal நுழைகின்றதோ அதை முதலில் தடுத்து நிறுத்தக்கூடிய செயல்பாட்டில் நமது குலதெய்வம் இறங்க துவங்கிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இது போன்று வவ்வால்களை பிடிக்கக்கூடிய நன்கு பயிற்சி பெற்ற அடியார்களை கொண்டு நமது இல்லத்தை ஒரு முறை நன்கு ஆய்வு செய்து கொள்ள வேண்டும். ஆக நமது இல்லத்திலோ அல்லது நமது இல்லத்தை சுற்றி இருக்கக்கூடிய வளாகத்திலோ வவ்வால்களின் கூடுகள் ஏதேனும் இருந்தால் அதை அந்த பயிற்சி பெற்றவர்களை கொண்டு அகற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு கூடுகள் ஏதேனும் இருந்தால் அதை அகற்றிவிட்டு நமது இல்லத்தையும் நமது இல்லத்தை சுற்றி இருக்கக்கூடிய வளாகத்தையும் நன்கு சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக நமது இல்லத்திற்குள் தொடர்ந்து மருதாணி இலை, விதை, குச்சி, மலர்கள் என அத்தனையுடன் குங்குளியம் சேர்த்து தூபம் இட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இது போன்று vavvalgal நாம் வசிக்கக்கூடிய இல்லத்திற்குள் நுழைந்தாலோ அல்லது நம்மை துரத்தினாலோ அல்லது நமது கண்களுக்கு அடிக்கடி அகப்பட்டாலோ அது உணர்த்தக்கூடிய செய்தி என்ன என்பதை பார்க்கும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு இருள் சூழக்கூடிய சூழ்நிலை நிகழப்போவதற்குண்டான அறிகுறிகளை இது உணர்த்துகின்றது என்று சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக இறை வழிபாட்டிற்குள் நம்மை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்து கொள்ள வேண்டும். மேலும் நமது குலதெய்வ வழிபாட்டையும் நமது முன்னோர்கள் வழிபாட்டையும் தொடர்ந்து செய்து கொண்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக அடியார்களின் கவனத்திற்கு, பொதுவாக vavvalgal மிக எளிதாக இருளாக இருக்கக்கூடிய இடமாகத்தான் தேர்ந்தெடுக்கும். ஆக நமது இல்லத்தையும் நமது இல்லத்தை சுற்றி இருக்கக்கூடிய வளாகத்தையும் இருள் சூழாமல் பார்த்து கொள்வதும் நமது பொறுப்பாகும். ஆக நமது இல்லத்தையும் நமது இல்லத்தை சுற்றி இருக்கக்கூடிய வளாகத்தையும் இருள் சூழாத இடமாக பார்த்து கொண்டாலே இது போன்று வவ்வால்களினுடைய வரவுகளை நாம் தடுத்து விடலாம் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
அன்பார்ந்த அடியார்களை, திக்கற்றவனுக்கு தெய்வமே துணையாக இருக்கும் என்பதால் நாம் இது போன்ற காலகட்டத்தில் நமது கண்டத்தில் மூன்று முக ருத்ராட்ச மணியை ஒரு சிகப்பு வர்ண கயிறால் அணிந்து கொள்வது கூடுதல் நன்மையும் பாதுகாப்பையும் தந்தருளும் என்று சொல்லிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel ஒன்று சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம் நம சிவாய.